அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீட்டுக்கு இப்போ ஒரு 10 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்க சிபிசிஐடி வந்தாங்க திடீர்னு. என்னடாப்பா நம்ம வீட்டுக்கு வந்து திடீர்னு சிபிசிஐடி வராங்க, எதுக்கு வராங்க, ஏன் வராங்க, என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தேன். பார்த்த உடனே இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு சம்மன் வந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு சம்மனா, என்ன சம்மன் சொல்லுங்க அப்படின்னு கேட்டோம். கேட்ட உடனே இந்த மாதிரி உங்களுடைய வழக்கு தள்ளுபடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க அந்த ஹாஸ்டலுக்கு பர்மிஷனு இல்லைன்னு சொல்லிட்டு வழக்கு இருக்குது இல்லைங்களா, அந்த வழக்கு வந்து இப்போ வரப்போகுது. அந்த வழக்குக்கு நீங்களும் வந்து ஆஜராகணும், அதுக்காக வந்து உங்களுக்கு சம்மன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சம்மன் கொடுத்தாங்க. அந்த வழக்கு எத்தனாம் தேதி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க வருகிற 15/9/2025 அன்று வருதுங்க. இந்த வழக்குக்கு தான் நம்ம என்ன கேட்டிருந்தோம் அப்படின்னா, நம்ம பாப்பா மோகன் ஐயாவை ஸ்பெஷல் பிபியா வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். ஏன்னா அவரு தான் வந்து அவங்கள பல கேள்விகள் கேட்க முடியும், மற்றபடி வேற யாராவது வந்தாக்க கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து கலெக்டருக்கு மனு கொடுத்துருந்தோம். ஆனால் அதுக்கான பதில் எதுவுமே வர கிடையாது. ஐயாவை வந்து ஸ்பெஷல் பிபியாவும் நியமிக்க கிடையாது. இந்த வழக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரசு தரப்பு வழக்கறிஞர் தான் நடத்துவார். கள்ளக்குறிச்சியில் இந்த வழக்கு நடக்குங்க. இந்த வழக்குல என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம வழக்க ஆரம்பத்துல இருந்து என்னென்ன நடக்கும், எப்படி எப்படி நடக்கும் அப்படிங்கிறத குரங்கு பிள்ளை ஆரம்பத்திலேயே படிச்சுட்டு போயிட்டான். குரங்கு பிள்ளை வந்து படிச்சது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பா அவன் இஷ்டத்துக்கு எதுவுமே சொல்ல கிடையாதுங்க. அவனை வந்து ஏக்குனது வந்து கண்டிப்பா இங்க இருக்கக்கூடிய போலீஸ்காரங்க தான் ஏக்குனாங்க. இந்த மாதிரி இந்த வழக்குல என்ன நடக்கும் அப்படிங்கிறத முன்கூட்டியே நீ இப்படி இப்படிலாம் சொல்லிடு அப்படின்னு சொன்னாங்க. இல்லைன்னா அந்த பள்ளிக்கூடத்தை பத்தி அவன் இருக்கிறது சென்னையில, இங்க என்னென்ன நடக்குது அப்படிங்கிற தகவல் அவனுக்கு எப்படி தெரியும்? அதுவும் பார்த்தீங்கன்னா கலவர வழக்குல சொல்லியிருப்பான். இந்த மாதிரி சார்ஜ் ஷீட்ல A1 யாரு அப்படின்னு கிட்டத்தட்ட 10 பேத்து பேரை சொன்னான். அப்போ வழக்கை வந்து கலவர வழக்கை பாக்குறது யாரு? குரங்கு பிள்ளையா இல்லை எஸ்ஐடி டீமா? நீங்களே சொல்லுங்க. எஸ்ஐடி டீம் தான் கலவர வழக்கை பாக்குறாங்க. ஆனா கலவர வழக்குல யார் யாரு A1 அப்படின்றத 10 வரைக்கும் சொல்றான். அப்ப எப்படி சொல்றான்? அப்போ அவனுக்கு இதெல்லாம் எப்படி தெரியும்? இவங்க சொல்லாம அவனுக்கு எப்படிங்க தெரியும்? நீங்களே சொல்லுங்க. அதை பத்தி சொல்லிட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்க சொல்லியிருந்தான், இன்னொரு விஷயமும் சொன்னான். இந்த மாதிரி நம்மளுடைய வழக்கு நிற்காது, இதை வந்து தள்ளுபடி தான் பண்ணுவாங்க. இந்த வழக்கு வந்து பாப்பா மேலதான் வந்து பழி சுமத்துவாங்க. பாப்பா வந்து எப்பவுமே வந்து மனநிலை சரியில்லாம இருந்தா, அவ வந்து தன்னைத்தானே அழிச்சு கொள்ளக்கூடிய மனப்பான்மையோட இருந்தா, இப்படிதான் இந்த வழக்கு இருக்கும். பாப்பா மேலதான் எல்லா தவறும் இருக்கு, பள்ளி நிர்வாகத்து மீது எந்த தவறும் இல்லை, இந்த கேஸ் வந்து என்னைக்கா இருந்தாலும் தள்ளுபடி தான் ஆகும் அப்படிங்கிறதையும் ஒப்பிச்சுட்டு போயிட்டான். இப்போ இது எல்லாமே யார் சொல்லி கொடுத்தது? இது எல்லாம் எப்படிங்க அவனுக்கு தெரியும்? நீங்களே சொல்லுங்க. அப்போ இவன் என்ன சொன்னானோ அதுதான் சார்ஜ் ஷீட்ல இருந்தது. இந்த மாதிரி பாப்பா வந்து அடிக்கடி கையை கிழிச்சுப்பா, அவ வந்து மனநிலை சரியில்லாதவ, தன்னை தானே அழிச்சு கொள்ளக்கூடிய எண்ணம் கொண்டவ, அதனால வந்து அவளே வந்து அழிச்சுக்கிட்டா. ஆனா இந்த அவளோட இறப்புக்கு வந்து இந்த பள்ளி நிர்வாகத்துக்காரங்க எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது அப்படின்னு மொட்டையா தான் எழுதியிருப்பாங்க. அதாவது எத்தனாவது மாடியில இருந்து அப்படின்னு குறிப்பிட்டிருக்க மாட்டாங்க, எத்தனை மணிக்கு நடந்தது அப்படிங்கிறதும் குறிப்பிட்டிருக்க மாட்டாங்க, முழுமையான சிசிடிவி ஃபுட்டேஜும் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனா அந்த குரங்கு பிள்ளை என்ன சொன்னானோ அது மட்டும் ஒரு எழுத்து மாறாம இருக்குங்க. அதுக்கு அடுத்ததா இன்னொன்னு சொல்லியிருப்பான். என்ன சொன்னான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த பள்ளி நிர்வாகத்தின் மீது ஒரே ஒரு வழக்கு இருக்கு. அது என்ன வழக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹாஸ்டல் பர்மிஷன் இல்லாததுக்கு தான் அவங்க மேல வழக்கு வரும். அந்த வழக்கு கூட எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது. அதாவது 2 வருஷம் தண்டனை கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா அந்த 2 வருஷம் தண்டனையை அனுபவிக்க மாட்டோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா 50,000 அபதாரம் போடுவாங்க, இவ்வளவுதான் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு போயிட்டான். பார்த்துக்கோங்க. அதாவது 2 வருஷம் தண்டனை, அப்படி இல்லைன்னா 50,000 ஃபைனு, அவ்வளோதான்னு சொல்லிட்டான். இந்த 50,000 இல்லை, இந்த 50,000த்துக்கு கூட எத்தனை சைபர் போட்டாலும் அவங்களுக்கு வந்து கட்டுறதுக்கான திறமை இருக்கு, கட்டிட்டு வெளியே வந்துருவாங்க. அந்த 2 வருஷம் ஜெயிலு அப்படிங்கிறத அனுபவிக்க மாட்டாங்க. இதுக்கு வந்து ஒரு வழக்கு வந்து தொடர்ந்துருக்காங்க. இந்த வழக்கு கூட பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு கண் துடைப்புக்கு தான். ஏன்னா இவ்வளோ பெரிய இதா இருக்கு, உலகமே இந்த பிரச்சனை தெரிஞ்சிருச்சு, உள்ள வழக்கையும் தள்ளுபடி பண்ணி அவன் நிரபராதி அப்படின்னு சொல்லிட்டா நல்லா இருக்காது. சும்மா ஒரு கண் துடைப்புக்கு இந்த ஹாஸ்டல் பர்மிஷன் இல்லை அப்படிங்கிற ஒரு வழக்கை மட்டும் போடுவோம். ஏன்னா அதுலதான் அவங்களுக்கு தண்டனையே கிடையாதாச்சே, 50,000 தானே, அது கூட எத்தனை சைபர் வேணாலும் கட்டுறதுக்கு தான் அவனுக்கு தகுதி இருக்கு. அதனால இப்படி ஒரு வழக்கை மட்டும் போட்டுடுவோம். அதாவது அந்த பள்ளிக்கூடத்தின் மீது ஒரு வழக்கு இருக்கு அப்படின்ற ஒரு கண் துடைப்புக்காக போடப்பட்ட வழக்கு தாங்க இது. இதுல வந்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத எப்பவே தீர்ப்பு எழுதி சொல்லிட்டு போயிட்டான் குரங்கு பிள்ளை. கண்டிப்பாங்க இவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பண பலத்துக்கும் அரசியல் பலத்துக்கும் இந்த வழக்கு இல்லாமே போயிருக்கலாம். ஆனா ஒரு கண் துடைப்புக்காக வச்சிருக்காங்க. அதாவது நம்ம பாப்பாவுக்கு இந்த மாதிரி ஆன உடனே நம்ம போய் கத்தும் போதும் கதறும் போதும் ஒரு போலீஸ்காரரு சொல்றாரு, அம்மா நீங்க எவ்வளவுதான் கத்துனாலும் சரி எவ்வளவுதான் கதறினாலும் சரி எதுவுமே நடக்காது, அவன் வந்து பெரிய ஆளு, அவனை எந்த கொம்பனும் எதுவுமே பண்ண மாட்டானுங்க, வேடிக்கை தான் பார்ப்பானுங்க, அவனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவானுங்க, நீ அழாதம்மா, பிள்ளைய நல்லபடியா எடுத்துட்டு போயிட்டு அடக்கம் பண்ணுமா அப்படின்னு சொல்றாரு. ஐயா அந்த மாதிரி இத்தனை சம்பவங்கள் நடந்ததா இப்ப சொல்றாங்களே. ஆமாம்மா, அவன் இன்னும் கூட பண்ணுவான், இத்தனை சம்பவம் நடந்தது உண்மைதான், ஆனா அவனை யாரும் எதுவும் பண்ண முடியாதுன்னு ஆணித்தரமா 13ஆம் தேதியே சொல்றாரு. அதாவது அந்த பள்ளிக்கூடத்துல நடக்கக்கூடிய மர்ம மரணங்களையே இவங்க மறைக்கும் போது அந்த மர்ம மரணத்துக்கும் அந்த பள்ளிக்கூடத்துக்காரனுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாதுன்னு ஒவ்வொரு வழக்குலையும் இவனை விடுவிக்கிறாங்க.
அப்படிலாம் இவனை பாதுகாக்கும் போது அந்த பள்ளிக்கூடம் ஒரு ஹாஸ்டல் இல்லை அப்படிங்கிற ஒரு வழக்கு இவன் மீது போடுவாங்களா? போட மாட்டாங்க. ஏன்னா சரி ஒரு கண் துடைப்புக்கு இருக்கட்டும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக போட்டிருக்காங்க. இவங்கிட்ட இருக்கக்கூடிய அந்த பணப்பலத்துக்கும் அரசியல் பலத்துக்கும் இந்த வழக்கு வந்து இல்லாமையே போயிருக்கலாம். ஒரு கண் துடைப்புக்கு தான் போடப்பட்டிருக்கு. அந்த மாதிரி நம்ம வீடு தேடியே ஒரு போலீஸ்காரர் வந்தார். அவர் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, அம்மா அவன் வந்து பணபலம் படைச்சவன், அவன் கையில பெரிய பெரிய ஆட்கள் இருக்கிறாங்க, நீங்க வந்து ஒரு சாதாரண விவசாயி, உங்களுக்கு பணபலமும் கிடையாது, உங்களுக்கு அரசியல் பலமும் கிடையாது, அவனை எதிர்த்து உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது, உங்களுக்கு வந்து ஒரு பையன் இருக்கான், அவனுடைய வாழ்க்கையை பாருங்க, நீங்க தான் வந்து கோர்ட்டு கேஸுன்னு அலையணும், அவன் உட்கார்ந்த இடத்துக்கிட்ட இருந்தே எல்லா காயும் நவுத்துவான், அவனுக்கு நகர்த்துறதுக்கு எத்தனையோ ஆட்கள் இருக்கிறாங்க, வீணா அலையாதீங்க, இந்த கேஸு ஒண்ணுமே இல்லாம தான் அவன் பண்ணுவானே தவிர அவன் மீது எந்த ஒரு வழக்குமே பாயாது அப்படின்னு தான் நம்ம வீடு தேடி வந்து ஒருத்தர் சொன்னாரு. இப்படிலாம் சொன்னாங்க இல்லைங்களா? அதே போலதான் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இந்த ஹாஸ்டல் பர்மிஷன் இல்லை அப்படிங்கிற ஒரு வழக்கு மட்டும் அவன் மீது ஏன் போட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு கண் துடைப்புக்கு தான். ஏன்னா அந்த வழக்குல எந்த ஒரு தண்டனையும் கிடைக்காது. இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, அங்க ஒரு உயிர் போயிருக்கு, இருந்தாலும் இந்த வழக்குல இவனுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டா கண்டிப்பா நல்லா இருக்காது, ஒரு கண் துடைப்புக்கு போட்டு வைப்போம் அப்படின்னு சொல்லி தான் போட்டாங்க. அப்புறம் டிஜிபி வந்து எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணினாரு அப்படின்னு தெரியும். எந்த ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜுமே பார்க்காத அந்த பள்ளி நிர்வாகத்துக்கும் இந்த இதுக்கும் எந்த விதமான சம்மந்தம் இல்லைன்னு சப்போர்ட் பண்ணி பேசினாரு. அவர்லாம் நினைச்சிருந்தா இந்த ஹாஸ்டல் பர்மிஷன் இல்லை அப்படிங்கிறத ஒரு பெரிய விஷயமா எடுத்திருக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா அந்த பள்ளிக்கூடம் வந்து கலவரம் எப்படி நடந்தது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த பள்ளிக்கூடத்தையும் அவனையும் பாதுகாக்க எத்தனையோ போலீஸ்காரங்க இருந்தாங்க. ஆனாலும் என்னடா எல்லாரும் ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, இதை வந்து திசை திருப்பணும் அப்படின்னு சொல்லி முன்கூட்டியே திட்டம் போட்டு தான் கலவரத்தை செஞ்சாங்க. ஆனா அவங்களே கலவரத்தை பண்ணிட்டு அப்பாவி மக்கள் மீது பழிய சுமத்திட்டாங்க. ஏன்னா அவங்க கிட்ட பணபலம் இருக்கு, அரசியல் பலம் இருக்கு. போலீஸ்காரங்க நினைச்சாங்கன்னா எந்த ஒரு தப்பும் பண்ணாதவனை குற்றவாளின்னு சொல்ல முடியும், எல்லா தப்பையும் பண்ணியிருப்பான் அவனை நிரபராதின்னு சொல்ல முடியும். அதுக்கு ஒரு பெரிய முன் உதாரணமே நம்மளுடைய வழக்கு தாங்க. நம்ம வழக்குல பாப்பாவுக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறது அங்க இருக்கக்கூடிய நம்ம கேஸை விசாரணை பண்ண வந்த அத்தனை போலீஸ்காரங்களுக்கும் தெரியும். ஆனா தெரிஞ்சும் ஒரு குற்றவாளியை என்னவா ஆக்கியிருக்காங்க, எந்த ஒரு தவறும் பண்ணாத எத்தனையோ அப்பாவிகளை என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியுங்க. இவங்க மட்டும் இல்லைங்க, எஸ்ஐடி டீம்ல வந்து கலவர வழக்குல நம்மளை விசாரணை பண்ண கூப்பிடுறாரு. அவரு கூட நம்ம கிட்ட சொல்றாரு, அம்மா உள்ள போனது போயிடுச்சு, இனிமே வந்து திரும்ப வரப்போறதில்ல, இன்னொரு புள்ள இருக்கிறான், அவனை பாருங்க, கோர்ட்டு கேஸுன்னு அலையாதீங்க, எதுக்குமா அலையிறீங்க, அவனை வந்து யாரும் எதுவும் பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாமல் எதுக்குமா யூடியூப்பில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கீங்க, பேசணும் அப்படின்னு தோணுச்சுன்னா ஏதாவது சமையல் குறிப்பை பற்றி பேசுங்க, இல்லை மற்ற ஏதாவது பேசுங்க, எதுக்குமா இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் பேசுறதுனாலலாம் ஏதாவது ஆக போதா, இல்லை அவனுக்கு தண்டனை கிடைக்க போதா அப்படின்னு சொல்கிறாரு. ஆரம்பத்துலேருந்து அன்னை தேதியிலேருந்து இன்னைய தேதி வரைக்கும் எத்தனை போலீஸ்காரங்க சப்போர்ட் பண்ணாங்களோ, அவங்களாம் என்னெல்லாம் சொன்னாங்களோ அதுதாங்க நடந்துக்கிட்டு இருக்குது. கடைசியில் நம்ம தான் வந்து கேள்விக்குறியாக நின்றுட்டு இருக்கோம். நம்ம வீட்டு பிள்ளையும் இழந்துட்டு நம்ம தான் வந்து கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிக்கிட்டு கேள்விக்குறியாக நின்றுக்கிட்டு இருக்கோம். அதாவது தப்பு பண்ணனவன் பார்த்தீங்கன்னாக்கா சந்தோஷமாக ஏசியில் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்திருக்கு இந்த சம்மனு. இந்த சம்மனுக்கு வந்து நம்ம ஆஜராகணும். அதாவது வருகிற 15/9/2025 அன்று ஆஜராகணும். அந்த வழக்குக்கு வந்து அந்த பள்ளிக்கு தரப்புக்காரன் வருவானா இல்லை வீட்டிலேயே இருந்துக்கிட்டு இருப்பானா என்னன்னு தெரியலங்க. அங்கே நம்ம போய் பார்க்கும்போது தான் தெரியும் அவனுங்களும் அந்த கோர்ட்டுக்கு வரானுங்களா, ஆஜராகிறானுங்களா இல்லையா அப்படிங்கிறது நம்ம போகும்போது தான் தெரிய வருங்க. இந்த வழக்கில் என்ன தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிறத எப்போவே குரங்கு பிள்ளை சொல்லிட்டு போயிட்டான். சும்மா ஃபார்மாலிட்டிக்கு தான் இந்த வழக்கு நடக்குங்க. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். Justice for Srimathi.